சீதா லட்சுமி பதினாறு ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தில் பிறந்த பெண். பூர நட்சத்திரம், சனி பகவானுடைய பூசம், சனி பகவானுடைய நட்சத்திரம். நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி பகவான் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் அந்த ரெண்டாம் அதிபதி எங்கே போய் உட்கார்ந்துருக்கார்? சுக சுக் சுகரன் சுக்கிரனோடு சுகபோகத்துக்கோடு ப பன்னெண்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். இப்போ பன்னெண்டாம் அதிபதியும் அங்கே இருக்கார். அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்திற்கும் இந்த ஜாதகத்திற்கும் ஒத்து போகக்கூடிய ஒரே இது இந்த சுக்கிரன் மட்டும்தான். வாழ்க்கையில் சிரிக்கிறதே ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலை அந்த அம்மாவுக்கு வந்திருக்கும். அதிகமாக சிரிக்கவும் செய்யாது. அது ஒன்று இந்த காரணம். லக்கணத்திலே லக்னாதிபதி உட்கார்ந்துருக்காங்க, ராகு உட்கார்ந்துருக்கார். லக்னாதிபதி யாருன்னு கேட்டால் சந்திரன், அவரே அங்கே உட்கார்ந்துருக்கார். பார்க்க அழகு, லட்சணம், முகபாவனைகள், தோற்ற பாவனைகள் எல்லாமே அங்கே இணையாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். இதில் ரெண்டாம் இடம் தான் இங்கே குறிப்பிடக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால் வாக்கு, குடும்பம், ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம் இந்த ரெண்டாம் இடம். அந்த இடத்துல யாருன்னா போய் உட்கார்ந்துருக்கார்? சனி பகவான் உட்கார்ந்துருக்கார். சனி பகவான் வந்து இந்த லக்னத்திற்கு கடக லக்னத்திற்கு ஏழு எட்டு குடையவர். இப்போ எட்டாம் அதிபதி இங்கே இருப்பதனாலையும் ஒன்பது பத்து குடைவர் சனி ப செவ்வாய் இருக்கிறனாலையும் ஒம்பது குடைய குரு இருக்கிறனாலையும் நோயோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டாகும். எப்போனா புதன் திசை முடிகிற வரைக்கும் குழந்தைகளை பெற்று போட்டுருவாள். இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே அவளுக்கு சுபபோகங்கள் எல்லாமே வரும். கேது திசை என்னைக்கு ஆரம்பிச்சதோ அன்னைக்கு அவளுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ முப்பத்தி ரெண்டு வயசுலேருந்தே இந்த பிரச்சனைகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். வந்துச்சா?
ஆமாம்,
முப்பத்தி ரெண்டுலேருந்து பிரச்சனை. அப்போ சுக்கிர திசை ஆரம்பிச்சிருச்சு. சுக்கிரன் ஒரு முடிவை கொண்டு வரணும். இப்போ நான் ஆப்ரேஷன் அது இது கேன்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஆப்ரேஷனுங்கிற ஒரு விஷயம் வந்துடும்.
பண்ணியாச்சு.
அப்படிங்கும்போது இந்த சுக்கிரன் என்பவர் ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சுக்கிர பகவானுடைய திசை. இப்போ ராகு திசையில் ராகு சாரி சுக்கிர திசையில் ராகு புத்தி. இப்போ ராகு எங்கள் லக்னத்திலே இருக்கார். இந்த லக்னத்தில் லக்னாதிபதி அங்கே அவரை ராகு ஆப்ரேஷன்லாம் பண்ண சொல்லி கொஞ்சம் குணமாகிறதுக்குள்ள வழிகளை கொண்டு வருவார். அப்புறம் அடுத்து வரக்கூடியது சுக்கிர திசையில் குரு புத்தி இப்போ நடக்கு. குரு என்பவர் இந்த ஜாதகத்திற்கு மூணு நாலு அஞ்சு ஆறு குடைவரை வருதார். நோயை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் கடனை கொடுக்கக்கூடிய ஸ்தானமும் இந்த இந்த குரு தான். அப்போ ஒம்போதுக்குடைய குருவும் அவர் தான். இப்போ குரு என்பவர் மகிழ்ச்சியை தருவாரா அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, மகிழ்ச்சி இரண்டாம் இடத்துல இருந்து மகிழ்ச்சியை கொடுப்பார். ஆனால் அங்கே சனியும் செவ்வாயும் கெடுக்கிறார். அப்படின்னா எதையாட்டும் ஒரு சூழ்நிலையில் ஒரு வேகமான விளம்பி கிளம்பி போகணும் அப்படின்னு நினச்சா வேகமாக இவங்களால் கிளம்பி போக முடியாது. ஒரு வேகமாக வேலை பார்க்க முடியாது. ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கோ எந்த வீட்டுக்கோ போனால் எனக்கு தலை வலிக்கு, மண்டை கணக்கு, எனக்கு வயிறு வலிக்கு, அது இருக்குது இது இருக்குது, நீர் எதையாட்டு போயிட்டு வரோம். சுகபோகம் கெட்டு போச்சு. சுகபோகம் கெட்டு போச்சு. ஏதோ வாழ்க்கையில் நீங்கள் பொம்மை கணக்கை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. அவங்க ஒரு பக்கமும் நீங்கள் ஒரு பக்கமும் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த வாழ்க்கை நம்ம இப்படித்தான் இனிக்குமா? இதே நம்ம என்ன இருக்கும் அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டு வாழ்நாளை எண்ணிக்கொள்ள வேண்டும். ஐம்பத்தி நாலு வாழ்நாளை எண்ணிக்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இரண்டாம் இடம் என்பது குடும்ப ஸ்தானாதிபதி சூரியன். இந்த குடும்ப ஸ்தானாதிபதி பன்னெண்டாம் இடத்துல போய் மறைவு. அங்கே பன்னெண்டுக்குடைய சுக்கிரன் அங்கே நாலுக்குடைய சுக்கிரனோடு சேர்ந்து பன்னெண்டுக்குடைய அதிபதி இருப்பதனால, யாரு புதன் இருப்பதனால, அந்த புதன் என்பவர் செயல்பாடான புத்தியை கொடுக்கவில்லை, படிப்பை கொடுக்கல, புலம்ப புலம்பல புலம்பலை கொடுத்துருவார். தன்னால் புலம்பலை கொடுத்துறார். நான் நம்ம எப்படி இருக்கோம், நம்ம ஏன் எப்படி இருக்கோம், நம்மளுடைய காரியங்கள் என்ன, இப்படின்னு நிறைய விஷயங்களை அந்த புத பகவான் சில காரியங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும். இப்போ சுக்கிர திசை பன்னெண்டாம் நாலாம் அதிபதி பதினொன்றுக்குடையவரும் இந்த சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல இருந்து இவங்க ஆட்சி நடத்திட்டு இருக்கார். இருபது வருஷம் அவருடைய அது அவருடைய பிடிதான். அவருடைய பிடியில் ஒவ்வொருத்தராக ஓடணும். இந்த கிரகங்கள் ஒவ்வொரு கிரகங்கள் ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒரு இப்போ சனி பகவானுடைய திசை அப்படின்னா அந்த இருப்பு திசையில் எட்டு வருஷம், அந்த எட்டு வருஷம் இந்த சனி பகவான் சொல்கிறத கேட்டுட்டே நடக்கணும். அப்போ புதன் திசை, அந்த புதன் பகவான் சொன்னதே கேட்டுன்னு நடக்கணும். ஒரு கேது திசை, அப்படி அவங்க ஒவ்வொருத்தர் திசை வரும் பொழுது அவங்களுடைய திசை அந்த ஒன்பது நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய திசைகளை கேட்டு நடக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ புத பகவானுடைய திசை நடக்கு. அப்புறம் இந்த புத பகவானும் சுக்கிரனும் சேர்ந்து இருப்பதனால ரெண்டுமே பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறனால பன்னெண்டாம் இடம் என்பது ஒரு மனிதனுக்கு அயன சயன பாவம். அயன சயன பாவம்னா தூக்கம் இல்லாமல் போவது.
தூக்கமே இருக்காது, தூக்கம் இல்லாமல் போவது, சுகபோகங்களை கெடுப்பது, சரியான மனநிலை நிம்மதி இல்லாமல் இருப்பது, இதுதான் நடக்கும். இதுதான் இந்த சுக்கிரனுடைய காரகத்துவமும் இந்த புதனுடைய காரகத்துவமும். இதுக்கு நம்ம என்ன வழி செய்யலாம் அப்படின்னா மன நிம்மதி. இப்போ மன நிம்மதிக்கு என்னென்னா முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, மன நிம்மதிக்காக முத்திரைகள்லாம் போட சொல்லியிருக்காங்க. என்னென்னா இந்த பாபா முத்திரை, இந்த இதை நிறைய முத்திரைகள்லாம் இருக்குது. அந்த முத்திரைகளை நம்ம போட்டு உட்காந்து கொஞ்ச நேரம் அந்த பாட்டுனா படித்து என்ன செய்யணும். அப்போ நம்ம இல்லற தசையாக இருக்கிறதுனால நம்ம அதெல்லாம் நம்ம வந்து செய்ய மாட்டாங்க. அதை செய்கிறதுக்குள்ள பக்குவம் அவங்களுக்கு இருக்கவே இருக்காது.
கிடையாது.
ஆனால் நம்ம எதுவும் சொன்னால் கோபம்தான் முதல்ல வருமே தவிர நம்ம நம்ம சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க.
அப்படிதான் வரும். அப்படிதான்.
இதுதான் உண்மை. இப்போ அதுக்கு நம்ம என்ன வழி செய்யலாம் அப்படின்னா, நான் சொன்னல திருச்செந்தூர் முருகன் சன்னிதானத்தில் அமைதியை தேடி ஓடுவது. அப்போனா மூவர் சமாதிக்கு போனால் அமைதி தேடி ஓடலாம், வாழ்க்கையில் நம்ம சிறப்பாக இருக்கும். சரியா?
இவளுக்கு எவ்வளோ நாளைக்கு இன்னும் அந்த நோய் வந்து
நோய் நோய் வந்து அட்டாக் ஆனது வந்து முப்பத்தி ரெண்டு வயசில் அட்டாக் ஆயிடுச்சு.
ஆமாம்,
இந்த கேதிசை ஆரம்பிக்கும் போதே நோய் இருந்தது, நீங்கள் கவனிக்கலை, அது கேன்சர் நோயாக இருந்தது. அதுக்கு பிறகு இந்த கேதிசை ஆரம்பித்து சுக்கிர திசை நடக்கும்போது அந்த அந்த நோயை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டீங்க. சுக்கிரன் என்பவர் நாலு குடையவர். அப்போனா நாலு நாலு ப பதினொன்றுக்கு பதினொன்று குடையவராக இருந்தாலும் இந்த நாலு பதினொன்று குடையவர் எங்கே போய் உட்கார்ந்துருக்கார், என்ன காலில் உட்காந்துருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ராகு கால்லையோ இல்லைன்னா தான் திருவாதிரை காலில் உட்காந்துருக்கார், ராகு காலில் உட்காந்துருக்கார். கண்டிப்பாக அந்த அந்த அவஸ்தையை அனுபவிச்சு ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலை. அது மட்டும் இல்லை, அம்சத்துலையும் இந்த ஜாதகத்தில் சந்திரன், செவ்வாய், சூரியன் இதெல்லாம் சேர்ந்து நாலாம் இடத்துல பக்குவம் இருக்கு. அப்படின்னா பொதுவாக அவங்க குடும்பத்தில் ஏழு பேர் இல்லை நாலு பேர் இப்படி ஒரு வகை உண்டு. எத்தனை பேர் இருக்கா?
அவங்க வீட்டில் நாலு பேர்,
நாலு பேர் இருப்பா. இந்த நாலு பேரில் பொட்டச்சி நிறைய பேர் இருக்காளா?
ஒருத்தன்
ஒருத்தி தான். இவ உங்கள் வீட்டம்மா மட்டும்தான். மூணு பேர் அண்ணன் தம்பி, நாலு பேர்.
ஆமாம்,
இப்போ நாலு பேர்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு பேர் கணக்கு. இப்போ நாலு பேர் கணக்கில் மூணு பேர் உருப்படியாக இருக்காளா?
ஒருத்தன் சோடா.
ஒருத்தன் சோ சோகமாக ஒரு கோட்டிக்காரன் கணக்காக இருப்பான்.
அப்படிதான்
அதுதான் இவளுடைய கணக்கு. அப்போனா இவங்க முன்னோர்கள் செய்த தோஷம் இங்கே வந்து உட்காந்துச்சு. அப்போ முன்னோர்கள் நம்ம குறிக்கக்கூடிய வந்து கேதுவை குறிக்கணும். இப்போ கேதுங்கள் லக்னத்தில் ராகுவும் கேது ஏழாம் இடத்துல இருக்கிறனால அந்த ஏழாம் அதிபதி சனி பகவான் எங்கே போய் உட்காந்துருக்கார்? ரெண்டில் போய் உட்காந்துருக்கார். அப்போ முன்னோர்கள் செய்த பாஷ் பாவ தோஷங்களுக்கு அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுது அப்படிங்கிறது. நம்ம கருமாவை நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது. நம்ம கருமாவை அனுபவிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த கலியுகத்தில் நம்ம பிறந்திருக்கோம். அந்த கலியுக காலத்தில் இந்த கர்மா இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். ரெண்டாம் இடத்தின் சனியும் செவ்வாயும் சேர்வதால் அங்கே குருவும் சேர்ந்திருக்கிறதுனால குரு என்பது குலதெய்வத்தை காட்டக்கூடிய ஸ்தானம், குழந்தைகளை காட்டக்கூடிய ஸ்தானம். அப்படின்னா இது ரெண்டு பாவ கிரகங்களும் இந்த அம்மாவுக்கு குழந்தையை காட்டக்கூடிய ஸ்தானம் இங்கே முதலே காட்டிடுது. மூணு குழந்தைகளை காட்டக்கூடிய ஸ்தானமும் இந்த இடத்துல காட்டி ரெண்டு பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தையும் காட்டக்கூடிய ஸ்தானமாக அமையப்படுகிறது. அதே சூரியனோடு சேர்ந்த சுக்கிரன் சேர்ந்தனா சூரியன் வந்து ஆண் கிரகம், புதன் என்கிறது பெண் கிரகம், சுக்கிரன்கிறதான அதே பன்னெண்டாம் இடத்துல இருக்குன்னா இதுக்கு மேலே குழந்தை பாக்கியம் இருக்காது அப்படிங்கிறதையும் காட்டுறதுக்கு இந்த அமைப்பும் அமையுது. ஆனால் இந்த லக்னம்ங்கிறது உயிர் இல்லாமல் போய்விட்டது. உயிர்னா சந்திரன் அந்த லக்னத்தில் இருக்கார். பார்க்கும்போது நீங்கள் கல்யாணம் முடிக்கும் போது இந்த அம்மா அழகாக இருக்கும், நல்லா அழகாக இருந்துச்சா, பார்க்க அழகாகவும் லட்சணமாகவும் ஒரு பெண்மணி கணக்க நல்லா ஒரு தோரணையாகவும் நல்ல பக்குவத்தில் பேசக்கூடிய பெண்மணியாக இருக்கும். வளர்ச்சி அடைய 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 நோய்கள் தாக்க தாக்க அந்த அம்மாவுக்கு வேகமான கோபங்கள் தான் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். திருச்செந்தூர் போய் மூவர் சமாதியில் போய் உட்காருங்க, நல்ல நிறைய பக்குவங்களை பெற்று நல்ல ஒரு அமைதி கிடைக்கும். இப்போ நடக்கக்கூடிய திசை சுக்கிர திசையில் குரு புத்தி நடக்கிறதா, சுக்கிரனும் குருவும் ஆகாதவனாக இருக்கு. சுக்கிரன் என்பவர் நாளுக்குடையவர், பாக்கியாதி ஸ்தானாதிபதியாக உட்காந்துருக்கான், அங்கே பன்னெண்டுல போய் உட்காந்துட்டான். குரு என்பவர் ரெண்டுல போய் உட்காந்துட்டு அஞ்சு ஆறு குடையவனாக இருந்து ரெண்டாம் இடத்துல செயல்படுத்துகிறான். என்ன செய்யறான், நீ இப்படி செய்றியா நான் அப்படி செய்கிறேன், நோயை கொடுக்கேன் அப்படின்னு கொடுக்கேன். ஆனால் கேட்கலாம், நோயை கொடுக்கக்கூடிய ஸ்தானம் குருவுக்கு இல்லையே, என் குரு நல்ல கிரகம் தானே அப்படின்னா, கெட்டவன கெட்ட வீட்டில் போய் நல்லா உட்காந்து அவன் கெட்டவனாக தானே ஆவான், கெட்டவனாக தானே ஆயிட்டு போட்டு ஆகணும். அப்போனா அந்த இடத்துக்குடையவன் போய் எனக்கு என்னன்னு சொல்லிட்டு பன்னெண்டாம் இடத்துல போய் உட்காந்தா என்ன ஆகும்? அப்படித்தான் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜாதகம் என்பது இதுதான், இந்த கர்மாவை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் வரும்.
இப்போ அந்த நோய் திரும்ப வரக்கூடிய பவர் இருக்கோ அது அந்த மாதிரி
அது இந்த சந்திரன் சுக்கிரன் வந்து இப்போ ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இருக்கும். அந்த அந்த இதை அனுபவித்தான் ஆக வேண்டும். இதுதான் ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் சுக்கிரனுடைய காலகட்டம்.
ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் இப்போ
ஆனால் நம்ம நோய்க்கு பார்க்கணும், பார்க்காம இருக்கக்கூடாது, பார்க்கத்தான் செய்யணும். ஆனால் அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். இதுதான் விஷயம்.
மற்ற.